வணக்கம். துளாராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஏழாவது ராசி, அதாவது வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, நமக்கு சமமான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுபகிரகங்களுடைய அமர்வோ இல்லை சுபகிரகங்களுடைய பார்வையோ வந்து துலா ராசிக்கு இருந்தது அப்படின்னாலே வந்து மேக்சிமம் திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அந்த துலா ராசியில் வந்து ஏதாவது பாவகிரகங்களுடைய சேர்க்கை பார்வை விழுந்து பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்துச்சுனாலே வந்து கொஞ்சம் திருமண வாழ்க்கையில் என்னதான் ஏழாம் அதிபதி சுக்கிரன் இவங்கெல்லாம் பலமாக இருந்தாலுமே வந்து அந்த துலா ராசி பாதிக்கப்படும் போது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் வந்து சுபபோக வாழ்க்கையை வந்து அவங்க அனுபவிக்க முடியும். அதாவது ஆண் பெண் இருவருக்குமே வந்து காம சுகத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா மட்டும்தான் வந்து அந்த இன்பம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அது சரியாக வந்து கிடைக்காது. சுக்கிரன் வந்து நல்லா இருக்கும்போது தான் வந்து கலைகள் மேலே வந்து ஒரு ஈடுபாடு வந்து நமக்கு வரும். மே மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். மே மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது மே 7ஆம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி வந்து குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதே மே 19ஆம் தேதி ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சி ஆகிறாங்க. மே 24ஆம் தேதி புதன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இதுதான் மே மாத கிரக பயிற்சிகள். முக்கியமாக வந்து மே மாதத்தில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். எப்போ? மே 15ஆம் தேதி வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஏன்னா இவர் வந்து வருட கிரகம், ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து ஒரு ராசி கட்டத்தை வந்து மாற்றுவார். அதுக்கப்புறம் வந்து மீனத்தில் இருக்கிற ராகு பகவான் வந்து கும்பத்துக்கு வந்து வரப்போகிறார். கன்னியில் இருக்கிற கேது பகவான் வந்து சிம்மத்துக்கு வந்து பயிற்சி ஆக போகிறார். ஏன்னா இவங்க வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து ராசியை வந்து மாற்றுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 1.5 வருஷம் வந்து ஒரே ராசியில் தான் வந்து இருப்பாங்க. ராகு கேதுக்கள் வந்து ஒரே டைரக்ஷனில் தான் வந்து மாறுவாங்க. எல்லா கிரகங்களும் வந்து வலது பக்கம் வந்து நகர்ந்தால் ராகு கேதுக்கள் வந்து இடது பக்கம் வந்து நகருவாங்க. ஆப்போசிட் பிளானட் அவங்க. வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறதுனாலையும் ராகு கேதுக்கள் வந்து பயிற்சி ஆகிறதுனால 12 ராசிகளுக்கும் வந்து ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து வரும் கட்டாயம். நல்ல மாற்றமோ கெட்ட மாற்றமோ அவங்களுக்கு தான் அவங்க பயிற்சி ஆகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல மாற்றமோ கெட்ட மாற்றமோ வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும்.
ஸோ துளாராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு தான் வந்து குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். அங்கே பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து உங்கள் ஜென்ம ராசியை பார்ப்பார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டை வந்து பார்ப்பார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அப்போ குரு எந்தெந்த வீட்டையெல்லாம் பார்வை செய்கிறாரோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுப பலன்கள் வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். குரு வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் வந்து இருக்காது. சந்திரன் வந்து உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு வந்து காரகன் அப்படிங்கிறதுனால குருவுடைய ஒளி வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு விழுகும்போது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். உடம்புல ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா எல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் வந்து ஏற்படும். 3ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர சகோதரி ஸ்தானங்களை வந்து குறிக்கிறது, அண்டை வீட்டாரை வந்து குறிக்கிறது, கம்யூனிகேஷனை வந்து குறிக்கக்கூடியதும் வந்து 3ஆம் இடம் தான். அதாவது கம்யூனிகேஷன், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் வந்து குறிக்கிறதும் வந்து 3ஆம் இடம் தான். அப்புறம் ஒருத்தவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும்னால அந்த 3ஆம் அதிபதி 3ஆம் இடம் வந்து பலம் வாய்ந்தால் தான் வந்து அது கிடைக்கும். 3ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானே வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்து 3ஆம் வீட்டை பார்வை செய்கிறதுனால யார் மூலியமாவது ஏதாவது ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து கிடைக்கும். அண்டை வீட்டாருடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் வந்து ஏதாவது அக்கம் பக்கத்தில் ஏதாவது சண்டை கட்டிட்டு அக்கம் பக்கத்தில் குடியிருக்கும் போது ஏதாவது சண்டைகள் வந்துட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் வந்து உண்டு. ஏன்னா 3ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கும். அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே வந்து அது ரெடியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் வந்து உச்சபலம் வந்து அடைகிறார். உச்சபலம் வந்து ராசி அதிபதி வந்து அடையிறது சிறப்பு அப்படின்னாலுமே அது வந்து 6ஆம் இடம். 6ஆம் இடங்கிறத வந்து அதாவது எதிர்ப்புகளை குறிக்கிறது, எதிரிகளை வந்து குறிக்கக்கூடிய இடம் தான் வந்து 6ஆம் இடம். அப்போ அந்த இடத்துல போய் உங்கள் ராசி அதிபதி வந்து பலம் பெறதுனால ஏதாவது ஒரு எதிர்ப்புகள் வந்து இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே வந்து அதை ஈஸியாக வந்து ஜமாளிச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் தான் பலமாக உச்சமாக இருக்கிறத, உச்சமாக இருக்கிறீங்களே, பலமாக இருக்கிறீங்களா, அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக வந்து ஜமாளிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய யோகாதிபதிகள் எல்லாமே எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது முக்கிய யோகாதிபதிகள் வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து சனி பகவான் ஒன்று, புத பகவான் ஒன்று. இவங்க 2 பேரும் பலமாக இருந்தாலே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது மே 7ஆம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். மேச ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய புதன் வந்து ஜென்ம ராசி வந்து பார்வை செய்வார். யோகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு.
புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முறையில் வந்து நடக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து குரு பகவானும் வந்து உங்கள் ஜென்ம ராசி பார்க்க போகிறார், புத பகவானும் பார்க்கறதுனால, ஏன்னா படிப்புக்குண்டான கிரகம் வந்து குருவும் புதனும். அப்படிங்கும்போது துளாராசிக்காரங்க வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படும், படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்தும், நல்ல ஒரு பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இது எல்லாமே நல்ல முறையில் வந்து கொடுக்கும். துளாராசிக்காரங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பு என்ன அப்படின்னா, 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். எப்பவுமே வந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்களில் வந்து சனி பகவான் வரும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் துளாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து ராஜ யோகாதிபதியே சனி. அவர் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல போகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இது வரைக்கும் வந்து வேலைக்காரங்க அமையாத துளாராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. அதுக்கப்புறம் வேலைக்காரங்களை நினச்சி பெருமை அடையக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே வந்து நடக்கும். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற துளாராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து ஜீவனக்காரகன். அவர் வந்து நல்ல பொசிஷனுக்கு போகும்போது அந்த தொழில் வந்து நல்ல முறையில் வந்து போகும். துளாராசிக்காரங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து சனி திசையோ சனி புத்தியோ இல்லை புதன் திசையோ புதன் புத்தியோ இல்லை சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இதில் வந்து முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்க்குறார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்து தன்னுடைய 4ஆம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ரெண்டு உஷ்ண கிரகம் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால, அவசர கிரகம் உஷ்ண கிரகம் வந்து ரெண்டுமே வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால உடம்புல வந்து கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும். உடம்புல வந்து ஹீட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. வேகம், அவசரம் இதெல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கும். ஏன்னா செவ்வாயினாலே வந்து ஆத்திரம், அவசரம், படபடப்பு இதெல்லாமே வந்து கொடுக்கும். சூரியன் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால ஒரு அதிகார தோரணை ஏற்படும். இதில் வந்து 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல நீச்ச பலம் அடைஞ்சிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் ஒரு டயத்துக்கு 2 டைம் முயற்சி பண்ணால் தான் வந்து அது நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சஞ்சாரம் வந்து அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன் அவரும் வந்து நல்ல இடத்துக்கு வந்து வர்றார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் போய் ஜென்ம ராசியை வந்து பார்வை செய்கிறார். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ மே மாத கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல முறையிலேயே கிரக அமைப்பு இருக்கிறதுனால அதிகப்படியான யோக பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.